முந்தி முந்தி நாயரே முருகா சரஸ்வதியே கந்தனுக்கே மும்பிறந்த கணபதியே முன்னடவா. வேலவர்க்கு மும்பிறந்த விநாயகரே முன்னடவா. அரடி பிள்ளையாரே அரசடி நாயரே ஏழடி பிள்ளையாரே எழுத்தடி நாயரே வாழ்த்துறே வாழ்த்துறே வாழும் பண்ணே கேட்டுடுங்க. பிள்ளையார் வாழ்த்து பொது வாழ்த்த வாழ்த்தீரேன் இந்திரர் வாழ்த்து இல வாழ்த்தா வாழ்த்தீரேன். வாழை மரம் புலந்து வாசலெல்லாம் பந்தலிட்டு முல்லை மரம் புலந்து முத்தமெல்லாம் பந்தலிட்டு தென்னை மரம் புலந்து தெருவெல்லாம் பந்தலிட்டு வாழை மரம் புலந்து வாசலெல்லாம் பந்தலிட்டு வடக்கு திமாமனுக்கும் வாளிலைக்கும் ஆளு விட்டு தெற்கு திமாமனுக்கும் தென்னலைக்கும் ஆளு விட்டு மேற்கு திமாமனுக்கும் மேளங்களும் ஆளு விட்டு கிழக்கு திமாமனுக்கும் கிளி பிள்ளைக்கும் ஆளு விட்டு வடக்கு திமாமனு வாழலையும் வந்து நீங்க தெற்கு திமாமனும் தென்னலையும் வந்து நிக்க மேற்கு திமாமனு மேளங்களும் வந்து நிக்க கிழக்கு திமாமனு கிளி பிள்ளையும் வந்து நிக்க ரவரட்ன பந்தலில ராசாக்க வந்து நிக்க எந்திரிடி பெண்ணே மாமாமார் கையெடுக்க வெத்தில போல விரிச்ச முகத்துக்கு விமரர் மூசா எங்க எங்கே வச்சுச்சோ சுண்ணாம்பு போல சுரிச்ச முகத்துக்கு சூரியரர் மூசா எங்க எங்கே வச்சுச்சோ என்ன என்ன சீதனங்க எங்க இளங்கொடிக்கு பெற்றாள சீதனங்க பெருமையுடன் தன் மகளும் உட்கார்ந்து வாழ்கறக்கும் முக்காணி சீதனங்க சார்ந்திருந்து வாழ்கறக்கும் சரவிளக்கே சீதனங்க.
ஒன்னாம் படித்தளம்மா ஒரு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ பெண்ணே. ரெண்டாம் படித்தளம்மா ரெண்டு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ பெண்ணேனே. மலை மேறி பால் பசுவான் பால் பசுவான் சீதனங்க இத்தனை சீதனங்க எங்க இளங்கொடிக்க. சரமான் சரவிளக்கான் சரவிளக்கு சீதனங்க சவரேறி வந்து நிற்கும் பால் பசுவே சீதனங்க. மூணாம் படித்தளமா மூணு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ வெண்ணேனே. நாலாம் படித்தளமா நாலு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ வெண்ணேனே. அஞ்சாம் படித்தளமா அஞ்சு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ வெண்ணேனே. திருச்சியில அருந்த விவாத்தில எங்க இளங்கொடிக்கு திருமணமும் வாழ்த்துனாங்க. ஆறாம் படித்தளமா ஆறு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ வெண்ணேனே. இந்திரர் வாழ்த்து இல வாழ்த்த வாழ்த்தீர இந்திரரை பெத்தவு எழுந்தி நின்று வணக்கம் சொல்ல. ஏழாம் படித்தளமா ஏழு எட்டு வெத்திலையா எங்கள் அழகுக்கு எங்கள் அண்ணாஞ்சிருக்கும் பத்தாதோ வெண்ணேனே.